Welcome to Reka vlogs. கடனே இல்லாத நிம்மதியான வாழ்க்கை இருந்தாலே போதும், இருக்கிறத வச்சுக்கிட்டு நாம் சந்தோஷமாக வாழ்ந்துடலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிற பேர் எவ்வளவோ இருக்காங்க. இப்போ எல்லாருமே அத்தியாவசிய தேவைகளுக்கும் ஆடம்பர பொருட்களை வாங்குறதுக்குமே கடன் வாங்குற மாதிரி தான் இருக்குது. அப்படி நம்ம வாங்கின கடனை எப்படி ஈஸியாக அடைக்கலாம், அதுக்கு என்னெல்லாம் வழிமுறைகள் இருக்குது அப்படிங்கிற வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். என்னோடய சேனலை இதான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டிப் நம்பர் 1, எந்த ஒரு விஷயத்தையுமே தூரமாக வச்சு பார்க்குறத விட ரொம்ப பக்கமாக வச்சு பாருங்கள். ரொம்பவே எளிமையாக ஈஸியாக தெரிகிற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து நம்மக்கிட்ட எவ்வளோ கடன் இருக்குது அப்படிங்கிறத ஒரு பேப்பரை எடுத்து எழுதி எழுதி வச்சு பாருங்களேன். ச்சே, இவ்வளோ தான் கடனா, நம்ம இவ்வளோ நாள் இவ்வளோ கடன் இருக்குது அப்படின்னு சொல்லி நினச்சி பயந்தோமே அப்படின்னு சொல்லி உங்களுக்கே ஒரு நம்பிக்கையை கொடுக்குற மாதிரி இருக்கும். இவ்வளோ கடன் தானே, நம்ம சீக்கிரமாக அடைச்சிருவோம், இன்னும் கொஞ்சம் நம்ம கஷ்டப்படணும் அப்படிங்கிற மாதிரி நம்பிக்கையை வந்து நமக்கு கொடுக்குற மாதிரி இருக்கும். அதனால வந்து எல்லா கடனையும் மொத்தமாக ஒரு பேப்பரில் எழுதி வச்சு நீங்கள் பாருங்கள். டிப் நம்பர் 2, இப்போ நம்ம எவ்வளோ இன்கம் வாங்குகிறோமோ அந்த இன்கமோட இன்னும் கொஞ்சம் வருமானத்தை அதிகமாக்குறதுக்கு அதுக்கு அதை நம்மளோட வேலையை சார்ந்த இன்னும் கொஞ்சம் நம்மளோட வேலைக்கு ஈக்குவலான வேலையில் எங்கேயாவது சம்பளம் கொஞ்சம் அதிகமாக கிடைக்குதா அப்படிங்கிற மாதிரி நீங்கள் இருக்கிற வேலையில் இருந்துக்கிட்டே அந்த இன்னொரு வேலைக்கு நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். இப்போ வந்து 30,000 சம்பளம் வாங்குறீங்க அப்படின்னா இன்னொரு 10,000 இது வேறு எங்கேயாவது நல்லா கிடைக்குதா, நம்மளோட எக்ஸ்பீரியன்ஸ்க்கு வெளில எங்கேயாவது கிடைக்குமா அப்படின்னு சொல்லி நீங்கள் கொஞ்சம் முயற்சி பண்ணி அந்த வேலையை எப்படியாவது நீங்கள் வந்து வேலைக்கு போகிற மாதிரி முயற்சி பண்ணுங்கள். அதில் ஒரு சில கஷ்டங்கள் இதெல்லாம் இருந்தாலுமே வந்து நீங்கள் அதை கொஞ்சம் அந்த கடன்லாம் கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணுற வரைக்குமே அந்த வேலைக்கு நீங்கள் போகிறது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். டிப் நம்பர் 3, நீங்கள் வந்து இப்போ வந்து வேலை முடிச்சுட்டு நீங்கள் ஒரு 6 o'clock வீட்டுக்கு வந்துடுறீங்க அப்படின்னா ஒரு 6லேருந்து ஒரு 10 வரைக்குமே இல்லை ஒரு 9 ஒரு 3 ஹவர்ஸ் வந்து நீங்கள் வந்து இன்னொரு பார்ட் டைம் ஜாப் பார்க்குறது மாதிரி ஏதோ ஒன்று ரெடி பண்ணிக்கோங்க. அந்த இன்கம் இருந்ததுன்னா அதை வந்து நீங்கள் வீட்டு செலவாக வச்சுக்கலாம். இப்போதைக்கு வாங்குகிற சேலரியே வந்து மொத்தமாக ஒரு சேவிங்ஸாக வச்சு கடனை அடைக்கிறதுக்கு அதுவும் கொஞ்சம் உதவியாக இருக்கும். டிப் நம்பர் 4, வீட்டில் வந்து இப்போ வந்து நம்ம 3 பேர் வேலைக்கு போகிறோம், எக்ஸ்ட்ரா ஒருத்தவங்க வீட்டை கவனிச்சுக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொன்னிங்கன்னா அவங்களுக்குள்ளே வந்து சம்பாதிக்கிறதுக்கு உண்டான திறமை என்ன இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் எல்லாருமே ஒரு குழுவாக இருந்து ஆராய்ஞ்சு பேசுங்க. அவங்களுக்குள்ள என்ன திறமை இருக்குது, அதை எப்படி வெளிக்கொண்டு அது மூலமாக நம்ம வருமானத்தை அதிகமாக்க முடியும், வீட்டில் இருந்துக்கிட்டே என்னெல்லாம் பண்ண முடியும், அவங்களுக்கு நல்லா சமையல் நல்லா வர வாய்ப்பு இருக்குது, ஒரு வேளை வீட்டில் இருந்து நல்லா டைலரிங் பண்ணலாம், இல்லைனா ஒரு வந்து இந்த மெஹந்தி போடுறது அதுக்கெல்லாமே இப்போ நல்ல ஒரு இன்கம் வர்ற மாதிரி இருக்குது. அந்த மாதிரி வீட்டில் இருந்துக்கிட்டே கொஞ்சம் குடும்பத்தையும் கவனிச்சுக்கிட்டு அவங்க மூலமாக கொஞ்சம் வருமானம் எதுவும் வருதா, வர வைக்க முடியுமா அப்படிங்கிறத நீங்கள் கொஞ்சம் கண்டறிஞ்சு அவங்களுக்கு உண்டான ஒரு ஆப்ஷனை ரெடி பண்ணி கொடுத்தீங்கன்னா அது மூலமாக கொஞ்சம் உங்களுக்கு வருமானம் வரும். டிப் நம்பர் 5, அன்றாடம் நாம் செய்கிற செலவுகளெல்லாம் எழுதி வச்சு பாருங்கள். அதில் எது அனாவசியமான செலவு அப்படிங்கிறத நாளுக்கு நாள் வந்து நீங்கள் அதை கவனிச்சுட்டே வரணும். அந்த அனாவசியமான செலவெல்லாம் குறைச்சிக்கணும். அது இல்லாமல் வந்து நம்ம கடனை அடைக்கிற வரைக்குமே வந்து இந்த செலிப்ரேஷன், ஃபங்க்ஷன் இந்த மாதிரி இதெல்லாம் வர்றப்போ வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக செலவு பண்ணாமல் அளவாக ரொம்ப எளிமையாக பண்ணுறது மாதிரி பார்த்துக்கோங்க. அதிகம் செலவு பண்ணாத மாதிரி அதன் மூலமாக வந்து நம்மளோட கடன் அடைக்கிற வரைக்கும் செலவுகளை குறைச்சி அதன் மூலமாக கொஞ்சம் நம்ம சேமிப்பை கொண்டு வர முடியும். கடனை அடைக்கிறதுக்கும் கொஞ்சம் எளிமையாக இருக்கும். டிப் நம்பர் 6, இப்போ வந்து நம்ம 4 பேரும் சம்பாதிக்கிறோம். 4 பேரோட வருமானத்தை எல்லாமே ஒரு மாதத்தில் ஒன்று சேர்க்குறோம். அதில் வந்து குடும்ப செலவுகளுக்கு அப்படின்னு சொல்லி எடுப்போம். அப்புறம் வந்து கடனுக்குன்னு சொல்லி ஒரு மினிமம் அமௌண்ட்டை நம்ம ஒதுக்குவோம். அது இல்லாமல் அந்த 4 பேர் வருமானத்துலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து அதையெல்லாம் ஒரு அக்கௌண்ட்டு தனியாக ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அதில் வந்து ஒரு அந்த அமௌண்ட்டெல்லாம் நீங்கள் சேர்த்து வச்சுட்டு வாங்க. ஒரு குறிப்பிட்ட ஒரு வருஷம் 2 வருஷத்துலேயே பார்த்திங்கன்னா அது ஒரு உங்களுக்கு ஒரு பெருந்தொகையாக கிடைக்கும். அந்த அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கட்டுறதும் போது அதோட அந்த அமௌண்ட்டையும் சேர்த்து கடன் அடைக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். டிப் நம்பர் 7, இப்போ வந்து கடன் அடைக்கிறதுல வந்து 2 வழிகள் இருக்குது. ஒன்று வந்து பெருந்தொகையாக இருக்கிற கடனை வந்து நம்ம ஃபஸ்ட்டு முடிச்சிட்டோன்னா சிம்பிளாக உள்ளதெல்லாம் அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அடைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணுறது. அது இல்லைன்னா ஃபஸ்ட்டு வந்து சின்ன சின்ன கடனெல்லாம் முடிச்சிட்டோம்னா ஒரு பெருந்தொகையாக உள்ளதை மட்டும் வச்சுக்கிட்டோம்னா ஒரு இதை மட்டும் நம்ம அடைச்சிக்கிட்டு இருக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணுறது. இது ரெண்டில் வந்து எது உங்களுக்கு ரொம்ப எளிமையாக இருக்குதோ அதை வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. டிப் நம்பர் 8, எது வந்து அதிகமான வட்டி வந்து சாப்பிடுதோ அந்த கடனை வந்து சீக்கிரம் முடிக்கிற மாதிரி நீங்கள் பாருங்கள். வீட்லேயே வந்து நம்ம கோல்டெல்லாம் கொஞ்சம் வச்சுருக்கோம் அப்படின்னு சொன்னிங்கன்னா ப்ரைவேட்டாக வாங்கின கடனெல்லாம் வந்து நம்ம வந்து அடைக்கணும்னா வந்து இந்த கோல்டெலாம் கொண்டு போய் நம்ம ஒரு கவர்மெண்ட் பேங்க்கில் வைக்கையில் பார்த்திங்கன்னா அதுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அந்த மாதிரி வச்சு நம்ம இன்ட்ரெஸ்ட்டு அதிகமாக உள்ள கடனெல்லாம் முடிச்சிட்டோம்னா அந்த இன்ட்ரெஸ்ட்டு கம்மியாக வச்ச நகையை வந்து நம்ம சம்பாரித்து சீக்கிரமாக அடைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதில் நம்ம வட்டி பணமுமே கொஞ்சம் மிச்சமாகி சின்னதாக இருக்கிற கடனை கொடுக்கறதுக்குமே ரொம்ப ஈஸியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். டிப் நம்பர் 9, இப்போ வந்து இந்த கடனை அடைக்கணும், இந்த மாதம் வந்து இவங்களுக்கு 10,000 கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அவங்களுக்கு கொடுக்கணுங்கிறதுக்காண்டி இன்னொரு கடனை போய் வாங்காமல் மேலும் மேலும் அது கடன் வந்து அதிகமாகிக்கிட்டே தான் இருக்குதும். வாங்கின கடனை அப்படியே வச்சுருக்கணுன்னா வந்து வாங்குறவங்கள்ட்ட கொஞ்சம் ஒரு நாள் கொஞ்சம் லேட்டானாலும் அவங்கள்ட்ட கொஞ்சம் ரெக்வஸ்ட் பண்ணி சொல்லி அவங்களுக்கு ரெடி பண்ணி கொடுக்குற மாதிரி இருக்கணும்.
மேலும் மேலும் வந்து கடன் வாங்குறத நம்ம வந்து தவிர்க்கணும். ஒரு கடன் அடைக்க இன்னொரு கடன் வாங்கிக்கிட்டே இருக்கக்கூடாது. அது வந்து இன்னும் நம்மளை ரொம்பவே கஷ்டத்தில் கொண்டு போய் விடுற மாதிரி தான் இருக்கும். டிப் நம்பர் 10, இஎம்ஐ இந்த மாதிரி எதுவும் நீங்கள் கட்ட வேண்டியது இருந்ததுன்னா அந்த டேட்டில் கரெக்டாக கொண்டு போய் கட்டிடுங்க. அப்புறம் அந்த டேட் முடிஞ்சிருச்சுன்னா அதுக்கு தனியாக ஒரு ஃபைன் போடுவாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு கடனாக வாங்கி கட்டுற மாதிரி ஆயிடக்கூடாது. இந்த மாதிரி டிப்ஸ்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்களோட வாழ்க்கையிலையுமே கடன் இல்லாமல் நிம்மதியான வாழ்க்கையவே வாழ முடியும். என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு like கொடுத்துருங்க. அடுத்தடுத்த வீடியோஸ் பார்க்கணுன்னா நம்ம சேனலை subscribe பண்ணிக்கோங்க. Thank you.